அவள் அவமானத்தின் நிழலில் சிக்கிய அந்த நொடியில் அவளுக்கு முன்னின்றவன் அஸ்வின். அந்த ஒரு நொடி ஒரு பாதுகாப்பு மட்டுமல்ல, அவள் வாழ்க்கையின் திசையே மாறத் தொடங்கிய தருணம். அந்த பாதுகாப்பு காதலாக மாறுமா அல்லது மௌனமாகவே முடிவடையுமா? இதோ ஆரம்பமாகின்றது மௌனத்தில் மலர்ந்த காதல் பார்ட் டூ. அடுத்த நாள் காலை அலுவலகத்தின் அந்த மாலை நேரம். மெல்லிய காற்று, கண்ணாடி சாளரத்தில் மிதமாக விழும் சூரிய ஒளி மற்றும் ஒருவரையும் ஒருவர் பார்க்காமல் பார்த்து கொண்டிருக்கும் இரு கண்கள். ஜாமினி தன் மேசையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அஸ்வின் தன் காபி கோப்பையுடன் தூரத்தில் நின்றிருந்தான். இருவரும் பேசவில்லை. ஆனால் அந்த அமைதியில் கூட ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருந்தது. அஸ்வினின் பார்வையில் இருந்தது, நீ ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கிறாய்? நீ பேசாத நேரங்களில் கூட என் மனம் உன்னிடம் பேசுகின்றது. ஜாமினியின் பார்வையில் இருந்தது, நீ ஏன் இவ்வளவு கவனமாக இருக்கிறாய்? உன்னிடம் ஏதோ உண்மை இருக்கிறது, ஆனால் நான் பயப்படுகின்றேன். ஒரு நொடி அவர்கள் கண்கள் சந்தித்தன. ஜாமினி உடனே பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஆனால் அந்த ஒரு நொடி அஸ்வினுக்கு போதுமாக இருந்தது. அவள் என்னை தவிக்கிறாள், ஆனால் அவள் கண்கள் என்னை மறுக்கவில்லை. அந்த உணர்வே அவனுக்குள் மெதுவாக காதலாக மாறத் தொடங்கியது. அவன் பார்வையில் அவள், அவள் மனதில் பயம். அன்று மழை பெய்த மாலை. அலுவலகம் முடிந்ததன் பின் பலர் கிளம்பியிருந்தனர். ஜாமினி மட்டும் இன்னும் வேலை செய்து கொண்டிருந்தாள். அஸ்வின் வெளியே செல்லும் போது திரும்பி பார்த்தான். அவள் இன்னும் அங்கே இருந்தாள். எல்லோரும் போன பிறகும் வேலை செய்யும் இந்த பெண்ணுக்கு எப்போதும் யாரும் துணையாக இல்லை போல. அவன் மனம் மெதுவாக உருகியது. அவன் அருகே வந்து மெதுவாக சொன்னான், லேட் ஆகுது யாமினி, வீட்டுக்கு போங்களேன். யாமினி திடுக்கிட்டாள். நான் மேனேஜ் பண்ணிக்குவேன் சார். அந்த சார் என்ற வார்த்தை அஸ்வினின் உள்ளத்தை சற்றே வலிக்க வைத்தது. அவன் மெதுவாக சொன்னான், சார் என்று சொல்ல வேண்டாம் ஜாமினி. எப்போது நீ எப்படி என்னை கூப்பிடுவாயோ அப்படியே அஸ்வின் என்று கூப்பிட்டாலே போதும். ஜாமினியின் உள்ளத்தில் உடனே ஒரு பதற்றம் எழுந்தது. அவள் மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள், இல்லை, நான் எப்போதும் ஒரு லிமிட்டோடு இருக்க வேண்டும். இவர் நல்லவராகவும் இருக்கலாம், கெட்டவராகவும் இருக்கலாம். ஆனால் நல்லவர்களை நம்பி ஏமாந்த அனுபவங்கள் என்னிடம் நிறைய இருக்கின்றது. அவள் மனம் உடனே தன்னை காப்பாற்றிக் கொண்டது. ஜாமினி அஸ்வினை நிமிர்ந்து பார்த்து சொன்னாள், சாரி சார். அவள் மீண்டும் டிஸ்டன்ஸ் வைத்தாள். அஸ்வின் அந்த நொடியை புரிந்து கொண்டான். அவள் தூரம் வைக்கிறாள், வெறுப்பால் அல்ல, பயத்தால். அஸ்வின் அவளிடம் மீண்டும் எதுவும் சொல்லவில்லை. அவளை அவன் அழுத்தவில்லை. அவளுக்கு ஸ்பேஸ் கொடுத்தான். அந்த ஸ்பேஸில் தான் ஜாமினியின் மனம் மெதுவாக உணர ஆரம்பித்தது. இவர் மற்றவர்கள் போல் இல்லை, என்னை கட்டாயப்படுத்தவில்லை, அருகிலிருந்து என்னை காயப்படுத்தவில்லை. அந்த உணர்வே பின்னாளில் அவளின் நம்பிக்கையின் முதல் விதியாக மாறியது. உண்மை வெளிப்பாடு. அஸ்வின் ஓனர். அன்று காலை ஆபீஸ் வழக்கத்தை விட வேறுபட்டதாக இருந்தது. ரிசப்ஷனில் தொடங்கி போர்ட்ரூம் வரை ஒருவிதமான பதற்றம்.
எம்ப்ளாயி எல்லோரும் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் அந்த அலுவலகத்தின் எல்லா மேனேஜர்களும் போனில் பிஸியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். M D visit, owner coming, everything பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் ஆபீஸ் முழுக்க சுழன்று கொண்டிருந்தன. ஜாமினி மட்டும் எப்போதும் போல் சிஸ்டம் முன்னால் அமைதியாக வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கு முக்கியமானது ரிப்போர்ட் பினிஷ் ஆக வேண்டும், கிளையன்ட் டேட்டா கரெக்டாக இருக்க வேண்டும், அம்மா மெடிசின் மணி ரெடியாக வேண்டும், ஓனர் யார், எம்டி யார், அவளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் அவை அனைத்தும். போர்ட் ரூமில் எல்லோரும் கூடினார்கள். பிரான்ச் ஹெட் பேச ஆரம்பித்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் முதல் கம்பெனி ப்ராஃபிட்டில் முப்பது வீதம் ஷேர் எம்ப்ளாயிக்கு போனஸாக கொடுக்க டிசிஷன் எடுத்திருக்கிறார்கள் மேனேஜ்மெண்ட். ஹாலில் ஒரே அமைதி. இந்த டிசிஷன் எடுத்தவர் இந்த கம்பெனியின் founder owner mister Ashwin Siva. ஒரே கைதட்டல் சத்தம், பாராட்டு, மரியாதைக்குரிய சத்தங்கள். அந்த நேரத்தில் போர்ட் ரூம் டோர் திறந்தது. அவன் உள்ளே வந்தான். அவன் கருப்பு நிற ஃபோமல் சட்டை போட்டிருந்தான். உறுதியான நடை. ஆனால் கண்கள் மட்டும் வழக்கத்துக்கு மாறாக அமைதியாக இருந்தது. அது யாரென்று ஜாமினி திடீரென்று பார்த்தால் அது வேறு யாருமில்லை, அஸ்வின். ஜாமினி அவனை பார்த்ததும் அஸ்வினை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்த ஜாமினி திடீரென்று எழுந்து நின்றாள் மற்றவர்களைப் போல். ஆனால் அவளின் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, அதில் ஒரு அதிர்ச்சியே இருந்தது. அவளது மூச்சு ஒரு நொடி நிறுத்தியது. இவன் ஓனரா? இவன் ஆர்டினரி எம்ப்ளாயி இல்லையா? நான் நம்பிய சிம்பிளிசிட்டி உண்மை இல்லையா என்று ஜாமினி தனக்குள்ளே பலவாறாக கேட்டுக்கொண்டாள். அவளது உள்ளத்தில் ஒரு பெரிய குழப்பம். ஜாமினியின் அருகில் இருந்த அவளுடைய தோழி மெதுவாக சொன்னாள், உனக்கு இன்னும் தெரியாதா? என்டையர் குரூப்புக்கே ஹெட் அஸ்வின் சிவாதான். இந்த பிரான்ச் மட்டுமில்லை, எல்லாமே அவரோடதுதான். ஜாமினியின் காதில் அந்த வார்த்தைகள் இடி போல் விழுந்தது. அஸ்வின் ஸ்டாஃபை நோக்கி பேச ஆரம்பித்தான். இந்த கம்பெனியின் குரோத் என்னால மட்டுமில்லை, உங்களால் தான். Hard work deserve respect, respect deserve reward. எல்லோரும் கைதட்டினார்கள். எல்லோரும் அவனை ஆசீர்வதித்தார்கள். ஆனால் அந்த கிரவுட்டுக்குள் ஒரு பெண் மட்டும் தலைதாத்தி நின்றாள். அவள் ஜாமினி. அவளது கண்களில் நீர் தேங்கி இருந்தது. மீட்டிங் முடிந்தது. ஸ்டாஃப் எல்லோரும் வந்து கங்க்ராச்சுலேஷன் சொன்னார்கள். Sir, you are inspiration. Sir, thank you for the bonus. Sir, great decision என்று பல பேர் அவனுக்கு பாராட்டுகள் தெரிவித்தார்கள். அவள் மட்டும் மெதுவாக பேக் சைட்டிலிருந்து வெளியேற முயன்றாள். அஸ்வின் அதை கவனித்தான். அவளின் நடையில் ஒரு தளர்ச்சி இருந்தது. அவளின் அமைதி கனம் கொண்டிருந்தது. ஆபீஸ் கொரிடார். ஜாமினி நடந்து கொண்டிருக்கிறாள். அவள் பின்னால் பூட் ஸ்டெப்.
அஸ்வின், ஜாமினி. அவள் நிற்கவில்லை. ஜாமினி, Please wait. அவள் திரும்பினாள். கண்களில் கண்ணீர் இருந்தது, ஆனால் குரலில் கட்டுப்பாடுடன் இருந்தாள். சார், சாரி சார், நீங்கள் ஆஃபீஸ் ஓனர், நீங்கள் இப்படி என்னுடன் பேசக்கூடாது. அந்த சார் என்ற வார்த்தை அஸ்வினின் உள்ளத்தை குத்தியது. ஜாமினி, நான் உன்னிடம். அவள் இடைமறித்தாள். நீங்கள் என்னிடம் எப்படி இருந்தீர்கள் தெரியுமா? ஒரு சிம்பிள் எம்ப்ளாயி போல, ஹொனஸ்ட் மேன் போல இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது புரிகிறது, அது எல்லாமே ஒரு ரோலா? அஸ்வின் உறைந்தான். அது ரோல் இல்லை, அது நான் தான் ஜாமினி. அப்படி என்றால் உண்மையை ஏன் மறைத்தீர்கள்? அவள் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. என் வாழ்க்கையில் பணத்துக்காக பலர் அருகில் வந்திருக்கிறார்கள். நீங்களும் என்னை டெஸ்ட் பண்ணி பார்க்க வந்தவரா? அஸ்வினின் குரல் தாழ்ந்தது. ஜாமினி, நான் டெஸ்ட் பண்ணவில்லை, நான் பயந்தேன். நான் ஓனர் என்று சொன்னால் நீ என்னை விட்டு போய்விடுவாயோ என்று என்று அஸ்வினின் குரல் தளதளத்தது. அவள் மெதுவாக தலையாட்டினாள். இப்பொழுது பிரச்சனை அது இல்லை சார், நீங்க உண்மையை சொல்லாம இருந்ததுதான் என்னுடைய வலி. அவள் திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். அஸ்வின் அவளை பார்த்து கொண்டே நின்றான். அவன் முதல் முறையாக உணர்ந்தது, பணமெல்லாம் இருந்தாலும் ஒரு பெண்ணின் நம்பிக்கை உடைந்தால் அதை திரும்பப் பெறுவது அவ்வளவு எளிதல்ல. அன்றிரவு அஸ்வின் தனது வில்லாவில் தனியாக நின்றிருந்தான் கண்ணாடியின் முன். உண்மை சொன்னால் அவள் தூரம் போவாளா என்று பயந்தேன். உண்மையை மறைத்ததால் அவள் தூரம் போய்விட்டாள். அவன் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவன் மனது ஒன்றே ஒன்றே மட்டும் சொன்னது, லவ்வில் ட்ரூத்தில்லாமல் வெல்த் எந்த மதிப்பும் இல்லை. நம்பிக்கை உடைந்த நொடி. அடுத்த நாள் காலை ஆபீஸ் அதே போலவே இருந்தது. கம்ப்யூட்டர் ஒலி, கீபோர்ட் டேப்பிங், போன் ரிங்கிங். ஆனால் அந்த இடத்தின் உள்ளே மட்டும் ஒரு மெல்லிய குளிர் நுழைந்திருந்தது. அது ஏசி குளிர் அல்ல, உள்ளத்தின் குளிர். ஜாமினி தனது டெஸ்கில் உட்கார்ந்திருந்தாள். கண்கள் ஸ்கிரீனை பார்த்து கொண்டிருந்தாலும் அவளது மனம் அந்த ஸ்கிரீனில் இல்லை. அவளது கையில் இருந்த பென் மெதுவாக நோட்புக்கில் ஒரு பெயரை எழுதிவிட்டு உடனே அதை கோடிழுத்து அழித்தது. அஸ்வின். அந்த பெயரை அழித்தபோது அவள் உள்ளத்தில் ஏதோ ஒன்று கிழிந்தது. நம்பிக்கை. அதுதான் நான் எல்லோருக்கும் கொடுக்காத ஒன்று, அதை நீ உடைத்து விட்டாய் என்று அவளுடைய மனம் அவளுக்கே தெரியாமல் சொல்லிக் கொண்டது. அதே நேரம் அஸ்வின் தனது கேபினில் அவனுக்கு முன் லேப்டாப் ஓபன் பண்ணப்பட்டிருந்தது. File open, mail unread, call unanswered. ஆனால் அவன் கவனம் அந்த கிளாஸ் வாலுக்கு அப்பால் இருந்த ஒரு டெஸ்கில் மட்டும். ஜாமினி. அவள் அவனை பார்க்கவே இல்லை. முன்பு அவன் நடந்து சென்றாலே அவள் கண்களில் ஒரு லைட் இருக்கும். இப்போது அவன் அவளுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் போல தென்பட்டான். Lunch time, canteen.
முன்பு அஸ்வின் தூரத்திலிருந்து அவளை கவனிப்பான். அவள் ஸ்டீல் டப்பாவில் சாப்பிடுவதை பார்த்து உள்ளம் நெகிழ்வான். இன்று அவன் அவளருகே வந்து நின்றான். ஜாமினி, அவள் முகம் உயரவே இல்லை. Sir, anything official work? அந்த சார், அந்த ஒரு வார்த்தை அஸ்வினின் உள்ளத்தை சிதைத்தது. நீ என்கிட்ட இப்படி பேசாத ஜாமினி. அவன் குரல் நடுங்கியது. ஜாமினி அவனை பார்க்காமலே வேறொரு திசை நோக்கி பார்த்து கொண்டு சொன்னாள், ஆபீஸில் ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு சார். அவள் குரலில் மரியாதை இருந்தது, ஆனால் அதில் உயிர் இல்லை. முன்பு இருந்த வோம் இல்லை, கன்சர்ன் இல்லை, கனெக்ஷன் இல்லை. அவள் சாப்பிட்டு விட்டு எழுந்தாள். Excuse me sir. அவ்வளவுதான். அவன் அங்கேயே நின்றான், சத்தமில்லாமல் அசையாமல். ஈவினிங் நேரம், மழை பெய்து கொண்டிருந்தது. Office parking. வேலை செய்பவர்கள் ஒவ்வொருவராக வீட்டுக்கு போனார்கள். ஜாமினி குடையுடன் நடந்து கொண்டிருந்தாள். அஸ்வின் காரிலிருந்து அவளை பார்த்தான். முன்பு அவளை ட்ராப் பண்ணலாமா என்று கேட்கக்கூட ஒரு பயம். இப்போது அந்த தூரம் இன்னும் பெரிதாகிவிட்டது. அவன் காரை மெதுவாக டிரைவ் செய்து அவளருகே நிறுத்தினான். விண்டோ கீழிறங்கியது. ஜாமினி, மழை அதிகமாயிருக்கு, உன்னை நான் ட்ராப் பண்ணட்டுமா? அவள் மெதுவாக திரும்பி பார்த்தாள். அந்த பார்வையில் காதல் இல்லை, கோபம் இல்லை, அதில் இருந்தது களைப்பு. Thanks sir, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் என்று கூறியவாறு அவள் நடக்கத் தொடங்கினாள். அஸ்வினின் கார் அந்த இடத்திலேயே நின்றது. ட்ரெயின் ட்ராப் வின்சீட்டில் விழுந்து கொண்டிருந்தது. ஆனால் அவன் கவனம் வெளியே இல்லை. உள்ளே மனதில் ஒரு பெண் விலகிச் செல்வதை மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். அந்த இரவு அஸ்வின் தனியாக அமர்ந்திருந்தான். விஸ்கி கிளாஸ் கையில், ஆனால் குடிக்கவில்லை. டேபிளில் ஒரு பேப்பர், அதில் ஒரே ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. Trust once broken, never return the same. அவன் கண்ணீர் மெதுவாக கன்னத்தில் வழிந்தோடியது. நான் அவளை இழந்து விட்டேனா? அதே நேரம் ஜாமினி தனது வீட்டின் மாடியில் நின்றிருந்தாள். மழை நின்றிருந்தது. ஆனால் அவள் கண்களில் மழை இன்னும் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் மனம் தன்னிடமே கேட்டது, நீ அவனை தவறாக புரிந்துகிட்டாயா? உள்ளம் பதில் சொன்னது, அவன் நல்லவன்தான், ஆனா உண்மையை மறைத்தவன். மனம் இரண்டாக பிளந்தது. ஒரு பக்கம் அவன் மீது பிறந்த உண்மை உணர்வு, இன்னொரு பக்கம் உடைந்த நம்பிக்கை. அந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டிருந்தது யாமினியின் மனதில். தூரம் உருவாகும் நாள். அந்த நாள் காலை ஆபீஸில் ஒரு அமைதி இல்லாத அமைதி இருந்தது. நாளை போலவே வேலை நடந்து கொண்டிருந்தாலும் ஜாமினியின் உள்ளத்தில் மட்டும் ஒரு முடிவு மெதுவாக உருவாகி கொண்டிருந்தது. அவள் சிஸ்டமை ஒன் செய்தாள். மெயில் பாக்ஸ் ஓபன் ஆனது. டிராஃப்ட் ஃபோல்டரில் ஒரு mail already typed. Subject transfer request. கம்ப்யூட்டரில் கிரேசர் பிளிங்கிங் பண்ணி கொண்டிருந்தது. அந்த பிளிங்கிங் கிரேசரை போல அவளது மனமும் நடுங்கிக் கொண்டிருந்தது. நான் இங்கே இருந்தா அவனை நினைக்காமல் இருக்க முடியாது. நான் அவனை நினைக்கிற வரை நான் என்னையே காப்பாற்ற முடியாது.
அவள் கண்களை மூடினால். ஒரு நீண்ட மூச்சு. அவளுடைய கை சென்ட் பட்டினை அமர்த்தியது. அந்த ஒரு கிளிக் அவளது வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை திறந்தது, அல்லது ஒரு புதிய கதவை மூடியது. அதே நேரம் H R cabin. Ashwin Siva இன்பாக்ஸில் புதிய mail from Jamini, subject transfer request. அவன் அந்த சப்ஜெக்ட் லைனை பார்த்த நொடி உள்ளத்தில் ஏதோ ஒன்று சரிந்து விழுந்தது. மெயிலை ஓபன் செய்தான். Due to personal reason I request transfer to another branch, kindly approve. அவ்வளவுதான். அவள் எழுதிய வரிகளில் உணர்ச்சி இல்லை, விளக்கம் இல்லை, புகார் இல்லை. ஆனால் அதிலிருந்த இரண்டு வரிகள் அவனது உள்ளத்தை குத்தியது. Personal reason. அந்த ரீசன் நானா? அஸ்வின் கலக்கத்துடன் கதிரையிலிருந்து எழுந்தான். ஸ்ட்ரெயிட்டாக ஜாமினியின் டெஸ்கை நோக்கி நடந்தான். அங்கு வேலை செய்வோர் எல்லோரும் அஸ்வினை பார்த்தார்கள். எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டார்கள். அஸ்வின் சிவா ஏதோ சீரியஸாக நடந்து போகிறார், ஏதோ சம்திங் சீரியஸ் என்று எல்லோரும் முணுமுணுப்புடன் அவன் என்ன செய்கின்றான் என்று மெதுவாக கவனித்து பார்த்தார்கள். ஆனால் ஜாமினி இவை ஒன்றையும் பொருட்படுத்தாமல் அவள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வேலை செய்து கொண்டிருந்தாள். அவனது ஷெடோ அவள் டெஸ்குக்கு மேல் விழுந்தது. அவள் தலை தூக்கி பார்த்தாள். அஸ்வின். சைலன்ஸ். அஸ்வின் குரல் கரகரப்புடன், டிரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் நீ அனுப்பியிருக்கியா? அவளது குரலில் அமைதி இருந்தது. Yes sir. Ashwin கலங்கிய உள்ளத்துடன், வை? ஒரு சிங்கிள் வேர்ட் தான். ஆனால் அந்த வார்த்தையில் நிறைந்திருந்தது ஆயிரம் உணர்ச்சிகள். அவள் ஒரு நொடி அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் வெறுப்பு இல்லை, கோபமில்லை, ஆனால் இருந்தது முடிவு. ஜாமினி அவனை பார்த்து சொன்னாள், எனக்கு இங்கே போக்கஸாக வேலை செய்ய முடியவில்லை சார். அவனின் குரல் தழுதழுத்தது. நான் தான் ரீசனா ஜாமினி? அலுவலக சூழல், சுற்றிலும் வேலை செய்பவர்கள், ஆனால் அந்த நொடி அவர்கள் இருவருக்கும் மட்டுமே. ஜாமினி மெதுவாக சொன்னாள், இப்போது ரீசன் யார் என்பது முக்கியமில்லை சார், எனக்கு மன அமைதிதான் முக்கியம். அஸ்வின் அந்த வார்த்தையை கேட்டதும் ஒரு நொடி கண்களை மூடினான். பின்னர் மெதுவாக ஜாமினியை பார்த்து கூறினான், ஜாமினி, நான் உண்மையா உன்னை ஏமாற்ற நினைக்கவில்லை என்று அவன் கூறி முடிக்கும் முன்பாகவே அவள் மெதுவாக இடைமறித்தாள். நான் உங்களை குற்றம் சொல்லவில்லை சார், ஆனா சில காயங்கள் விளக்கம் கொடுப்பதால் சரியாகாது சார். அந்த வார்த்தைகள் அவனது உள்ளத்தில் மெதுவாக இடிபோல் இறங்கியது. ஜாமினி மறுபடியும் அஸ்வினை பார்த்து கேட்டாள், டிரான்ஸ்பரை அப்ரூவ் செய்வீர்களா சார்? அவன் பதில் சொல்லவில்லை. ஏனெனில் அவன் வாயில் வார்த்தைகள் இல்லை, உள்ளத்தில் மட்டும் வார்த்தைகள் இருந்தது. நீ போய்விட்டா ஜாமினி, நான் மீண்டும் அந்த வெறுமைக்கே திரும்பி விடுவேன்.
என்று மனதுக்குள் சொல்லியவாறு அவன் தன் கபினை நோக்கி நடந்து சென்றான். அன்று மாலை வேலை முடிந்ததும் ஜாமினி பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அவள் போனில் ஒரு சத்தம். அதில் ஒரு மெசேஜ் வந்திருந்தது. Transfer approved, new branch detail will be shared soon. அவள் போனை லொக் செய்தாள். அந்த மெசேஜை பார்த்ததிலிருந்து ஜாமினியின் மனம் சுக்குநூறாக உடைந்திருந்தது. இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அதே நேரம் அஸ்வின் தனது காரில் இருந்தான். ஸ்டேரிங் வீலை பிடித்திருந்த கைகள் உறுதியில்லாமல் இருந்தது. டிரைவர் சீட்டில் இந்தியாவின் பிகஸ்ட் பிசினஸ் மேன் இல்லை. அங்கே இருந்தவன் ஒரு பயந்த காதலன். நான் அவளை இழக்கப் போகிறேன். அவன் காரை ஸ்டார்ட் செய்தான். பஸ் ஸ்டாப் அருகில் காரை நிறுத்தினான். விண்டோ கீழே இறங்கியது. ஜாமினி என்று அவன் ஜாமினியை நோக்கி கூப்பிட்டான். அவள் திரும்பி பார்த்தாள். அஸ்வின் காரில் இருந்து இறங்கினான். First time Ashwin Siva, C E O, owner, proud business man, ஒரு பெண்ணின் முன்னால் தன் ஈகோவை கீழே வைத்தான். Please ஜாமினி, என்னை விட்டு போகாத யாமினி, தயவு செய்து நான் சொல்றத கேள் ஜாமினி, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, என்னை விட்டு போகாத யாமினி என்று அஸ்வின் ஜாமினியை பார்த்து மண்டியிட்டு நா தழுதழுக்க கூறினான். அந்த இரண்டு வார்த்தைகள் அவை பிச்சை இல்லை, மன்றாட்டம் இல்லை, உடைந்த மனதிலிருந்து வெளியே வந்த உண்மை. ஜாமினி ஒரு நொடி உறைந்தாள். அந்த நேரத்தில் அஸ்வின் மீண்டும் அவளை பார்த்து கூறினான், நான் உன் ஸ்டேட்டஸை பார்த்து பயப்படவில்லை யாமினி, நான் உன் உண்மையையும் நேர்மையையும் பார்த்து தான் நான் உன்னை காதலித்தேன் யாமினி என்று சொல்லி அஸ்வினின் குரல் நடுங்கியது. அந்த நடுக்கத்துடன், ஜாமினி, நான் ஓனர் என்று சொன்னாலும் நான் மாறமாட்டேன் ஜாமினி, நான் உன்னை கடைசி வரை உன்னை கண் இமை போல பாதுகாப்பேன் ஜாமினி என்று மன்றாட்டமாகச் சொன்னான். அதை பார்த்த ஜாமினியின் மனது கூட இளகியிருந்தது. அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. ஆனால் அவளது உள்மனம் உடனே எச்சரித்தது, இப்போ யாரையும் நம்பக்கூடாது. உனக்கு முதலில் உன் குடும்பம். இது காதலுக்கான நேரமில்லை, உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய நேரம். அவளது மனதில் ஒலித்த அந்த குரலை கேட்டு அவள் தன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டாள். கல்லாக்கி கொண்டவாறே அஸ்வினை பார்த்து சொன்னாள், சொரி அஸ்வின். வெறுமை கலந்த குரலில் சொல்லிவிட்டு அவள் பஸ்ஸில் ஏறினாள். முதல் முறையாக சேர் இல்லை, ஓனர் இல்லை, அவன் பெயர் மட்டும். அந்த ஒரு பெயர் அவனுக்கு கிடைத்த அதிக விலைமதிப்பற்ற பரிசு. ஆனால் பஸ்ஸின் கதவு மூடியது. பஸ் நகர்ந்தது. அந்த பஸ் வெளுக்கிட்டு போனதன் பிறகும் அஸ்வின் அங்கே நின்றான். தெருவிளக்கின் கீழ் சுற்றிலும் அமைதியாக இருந்தது. அவனது உள்ளத்தில் மட்டும் மீண்டும் வெறுமை சூழ்ந்தது.
சில பிரிவுகள் முடிவல்ல. யாமினி சென்றுவிட்டால் அஸ்வின் அங்கேயே நின்றான். காதல் இருந்தாலும் மௌனம் வலிக்கலாம். இது பிரிவு அல்ல, ஒரு இடைவேளை. இந்த இடைவேளை அவர்களை எங்கே கொண்டு போகும்? அதனை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். மௌனத்தில் மலர்ந்த காதல் பார்ட் த்ரீ மிக விரைவில். Signing off, Tamil Story Galaxy.